வணக்கம் மக்களே. அமரன் படத்தில் வெண்ணிலவு சாரல் நீ அப்படிங்கிற பாடல் மாபெரும் ஹிட்டுன்னே சொல்லலாம். இன்னும் நிறைய பேர்த்துக்கு காலர் டூனாவும் இருக்குது. யுகபாரதி எழுதிய வெண்ணிலவு சாரல் நீ பட பாடல் அமரன் படத்தில். அதை யாரை ஞாபகம் வச்சு நான் எழுதினேன் அப்படின்னா வந்து என்னுடைய மகள் இந்த வருஷம் வந்து ஒரு பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதி முடித்தாங்க. சில மாதங்களுக்கு முன்பு திடீர்னு ஒரு தலை வலிக்குதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி, தலைவலி தானே, சாதாரண வலி தான் நினச்சோம். ஆனால் அந்த வலி கழுத்து முதுகு அப்படிங்கிற மாதிரி பரவி கண் பார்வையை பாதிச்சிருச்சு. பார்ப்பதெல்லாம் ரெண்டாக தெரிகிறது அப்பா அப்படின்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் மருத்துவரை அணுகணும். முதுகு தண்டில் ஒரு ஊசியை போட்டுட்டு உங்கள் மகளுக்கு கண் பார்வை ஒரு ஆறு நாளில் சரியாகலாம், இல்லை ஆறு ஆண்டுகள் கழிச்சு கூட சரியாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போது அந்த மருத்துவமனையில் நான் என்னுடைய மகளை நினச்சி தான் அந்த வேதனையில் எழுதிய பாடல் தான் வந்து பெண்ணிலவு சாரல் நீ பாடல் அப்படிங்கிறத சொல்லலாம். மேலும் அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக எழுதினாலேயோ என்னமோ அந்த பாடல் மியூசிக்கை தாண்டி லிரிக்ஸ்லையுமே வந்து மாபெரும் ஹிட் அடிச்சிருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. நன்றி, வணக்கம்.